நான் இந்த ஒரு குறள் மட்டும் உங்களுக்கு நான் சொல்லி கொடுத்துட்டு அடுத்து நான் பேச்ச தொடங்குறேன். நான் மெதுவாக சொன்ன என்ன பண்ணும், சத்தமாக சொல்லணும். நீங்க சொல்றது வந்து இந்த பள்ளி வளாகத்தை தாண்டி உங்க வீட்டுக்கு கேட்குற மாதிரி சொல்லணும். கற்க கசடற கசடற கற்பவை கற்றது நிற்க அதற்கு தக. இப்ப அந்த கற்க இருக்குது இல்லையா, அந்த ஒரு சீரை தூக்கி ஒவ்வொரு சீருக்கு பின்னாடி போடணும். சரியா போடுறீங்களா பாக்குறேன், இல்லைன்னா ஒரு தடவை நான் சொல்லி தரட்டுமா? சரியா போடணும். சரியா? கற்க கற்க கசடற கற்க கற்பவை கற்க நிற்க கற்க அதற்கு கற்க தக கற்க.
அளக்கிறதுக்கு அள போட்டுக்கிறாங்க.
கோர்ட்டு தான் அளந்துன்னு வந்து ரிப்போர்ட்.
வக்கீல் நான் அளவு வேணாம், அள விடக்கூடாதுன்ட்டாரா? அப்படியே ஒரு எழுத்தாக எழுதி கொடுங்க பேப்பரில். உங்கள் வக்கீல் இன்னைக்கு அளக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு, அதனால் இன்னைக்கு அளக்கூடாது நீங்கள் அப்படின்ற பேப்பரில் கொடுங்க. மனுவை மாதிரி எழுதி கொடுங்க. உங்கள் சைடு ஏதாவது ஆட்சேபனை இருக்குது அப்படின்னா அந்த ஆட்சேபனை எனக்கு கொடுங்க, அதையும் நான் எடுத்துகிட்டு போய் கோர்ட்டில் கொடுக்குறேன்.
ஆ சார், நான் கோர்ட்லேயே பார்த்துக்கிறேன்.
நீங்கள் கோர்ட்டில் தாங்க பார்க்கணும், இங்கெல்லாம் எதுவும் பார்க்க முடியாதுங்க. நீங்கள் என்ன கொடுக்குறீங்களோ அதை நான் எடுத்துன்னு போய் கொடுக்குறேன்.
ம். ஓகே.
இருக்குதுன்னு அப்போ பழி வாங்குற நோக்கத்தோடு தான் அந்த மாவட்டம் போயினுக்குது
உங்களுக்கு கோர்ட்டில் வந்து வர்றோம். உங்கள் வக்கீலுக்கு வந்திருக்கோம்.
உங்கள் வக்கீலுக்கு சொல்லிட்டாங்க,
உங்கள்
என்னதுங்க?
அப்படின்னு தெளிவாக போட்டு விட்டேன்.
வக்கீல் தான் இப்போ எனக்கு தெரியாதுன்றாரு.
தெரியாது சார், அவருக்கு ஏன் தெரியுது? அவர் தான் கேஸ் விட்டுட்டாரா நடத்தாம?
எப்படி கேஸ் விடுவார்?
கேளு.
ஆ
இங்கே அளக்க விட மாட்டேன் சார். நான் பார்த்து கோர்ட்லேயே பார்த்துக்கிறேன்.
நீங்கள் எப்படி சார் கோர்ட்டில் வந்து வர வர தடுக்க முடியும்?
நீங்கள் கோர்ட்டில் தான் சார் பார்க்கணும்.
கோர்ட்லேருந்து அனுப்பிச்சிக்கிறாங்க, அவர் எப்படி நீங்கள் தடுக்க முடியும்? சும்மா நாங்கள் சும்மா தடுங்க பார்க்கலாம்.
ஏன் தடுக்க முடியாது? ஏன் தடுக்க முடியாது?
ஆ
தடுங்க தடுங்க.
ஆ, கோர்ட்டில்
கோர்ட்
இல்லை சார்,
கேஸில் இருக்குது சார், நான் எங்கே
சார்,
எனக்கு
பார்த்துக்கிறேன்?
கோர்ட்லேருந்து கேஸ் கட்டோட வந்துக்கிறேன் பாரு,
கேஸில் இருந்தால் சார் அளக்க
அது
கேஸ் கட்டோட வந்துருக்கேன்.
வந்துக்கிறாங்க.
எப்படி சார் என்னை கூப்பிட்டு பேச்சுவார்த்தை நடத்தாமல் என்
இங்கே நடக்கிற
அது உங்கள் வக்கீல் உங்கள் வக்கீல் உங்கள்
வக்கீல் வைக்காமல் அப்படியே கோர்ட்டு உத்தரவு கொடுத்துருவாங்க?
அவங்க நோட்டீஸ் கொடுத்தாங்க
வக்கீல் உன்னை தான் உங்கள் வக்கீல் தான் கூப்பிடணும், நாங்கள் கூப்பிட முடியாது.
சார். நீங்கள் இருங்க சார், நான் பேசிக்கிறேன். நீங்கள் தானே சார் சண்முகம்?
நீங்கள் ஏன் சார் இவ்வளோ சத்தம் போடுறீங்க?
நான் தான் கேஸ் போட்டுக்கிறேன்.
என்ன கேஸ் போட்டிருக்கீங்க?
என்ன நான் தான் கவிநிலவன்
ஓபிடியில்
நீங்கள் கோர்ட்டுக்கு தான் வர சொல்லியிருக்கீங்க, அளக்கிறதுலாம் இல்லை.
சார்பாகவும் காமராஜரும் என்ன கேஸ் போட்டுக்கிறேன்
கோர்ட்டுக்கு 13ஆம் தேதி வரணும்னு தான் போட்டிருக்கீங்க.
சார்?
சார் அந்த நோட்டீஸை கொடுங்க சார்.
இல்லை,
ஓபிடியோட கொஞ்சம்
அந்த நோட்டீஸ் கூட.
கோர்ட்டில் உன்னை யாரும்
அந்த நோட்டீஸை கொடுங்க.
இருங்க, அவர் பேசுங்க, இருங்க.
கோர்ட்டுக்கு 13ஆம் தேதி வந்து ஆஜராகும் தான் போட்டிருக்காங்க.
நீ பேசாத.
நான் கொடுக்குறேன் சார், அதை படிங்க, சத்தமாக கூட படிங்க. எனக்கு காதில் விடுற மாதிரி டைப் பண்ணதே நான் தான்.
இது எனக்கு வந்தது சார்.
கொடுங்க, எல்லாருக்கும் அதே மாதிரி தான் அனுப்பிச்சேன்.
ரெண்டு ஒன்று தான்.
இதுல தான் இருக்குது பாருங்க.
மாவட்ட செயலர் இங்கே இல்லை, அங்கே வேறு மாவட்டத்தில்.
மாமா.
உங்கள் பதிவு நியாயமான பதிவு, நான் குறை சொல்லலை. ஓபிடி மட்டுமே அளவு வேலை கிடையாது, எப்படினும் வேலை தான். அதுவும் ஓபிடியோட எப்படி
வீடியோ எங்களுக்கு கூட எடுக்க தெரியும். இந்த வீடியோ எடுத்து எடுத்து என் குடும்பத்தை குடிசோரா இருந்து போகுது. என்ன பேசி தானே, அது என்ன வீடியோ எடுக்கிறதாங்க?
குறைவான 100% தவறு.
ஆஃபீஸில் செல்லு எடுத்துன்னு வந்து குடிசோரா வீடியோ எடுத்துக்கங்க.
அவருக்கு வந்துருச்சு சார் தபால், அவர் எல்லாம் பார்த்துக்கணும்.
பார்த்துக்கலாம் சார்.
நீங்கள் அனுப்பிச்ச தபால் எங்களுக்கு வந்த மாதிரி அவருக்கு வந்து.
வேலை.
படிங்க, உங்க டபால் படிங்க.
நாங்கள் படிச்சிட்டோம் சார்.
ஐயா, இங்கே அழைக்கிறதுக்கு நான் விட மாட்டேன் சார். நான் கோர்ட்லேயே பார்த்துக்கிறேன்.
கொண்டு வந்துடுறேன்ல.
கோர்ட்டில் தான் பார்க்கணும்.
ஆமா, நீ கோர்ட்டில் தான் பார்க்கணும் இவரா.
உங்க வக்கீல் ஃபோன் பண்ணி கொடுங்க. என்கிட்ட பேச சொல்லுங்க. நான் இங்கே தான் கமிஷனர், கோர்ட் கமிஷனர் லைனில் இருக்கிறேன்.
அப்படிதான் சொன்னேன் அவர்கிட்ட. நான் இங்கே
பேசவே மாட்டாரு. எப்படி பேசுவாரு? அப்ப தெரியுதா யார் மேல தப்புன்னு உங்களுக்கு? நான் இங்கே தான் இருக்கேன், நான் பேசுறதுக்கு ரெடியா
கோர்ட்டால நியமிக்கப்பட்ட அதிகாரி அவரு வந்து பார்க்குறாரு.
என்கிட்ட பேசுறேன்றாரு. கொடுங்க, கொடுக்குறேன், பேசுங்க சார் மட்டும் சொல்லுங்க.
ஆனால் நான் எப்படி
அவர் பேசினாருன்னா நீங்க சொல்ற மாதிரி நியாயமா இருக்கும். கொடுங்க, நான் லைன்ல தான் பேசுறேன்.
இவரு தானே?
எங்க சொத்து அளக்கிறதுக்கு இவரை கேட்கணுமா?
ஆமாங்க.
கேட்கணும்.
என்ன கேட்கணுங்க?
இது உண்டுன்னு சொல்ல நாங்க போயிடுறோம்.
எந்துதாங்க.
காட்டு. என்ன என்ன இருக்குது காட்டு.
எந்துதான். ரோடு காட்டுறது எங்க
காட்டு, கோர்ட்டுக்கு
பேச்சில்.
போ, உங்க வக்கீல்கிட்ட காட்டு, போ, போ, உங்க வக்கீல கூப்பிடலாம், போ.
நோட்டீஸ் உள்ள இருக்கு சார்.
ஏம்மா எங்களுக்கு
ஆமா, அந்த கொலகார போயிட்டான் அப்புறம்.
ஐயோ, எங்க சொத்து அளக்கிறதுக்கு இவர்கிட்ட பர்மிஷன் கேட்கணும் போல இருக்குது.
ஆமா சார், ஆப்போசிட்.
ஏய், அம்மா.
உங்க சொத்து அளவுக்கு எப்படி என் மேல கேஸ் போட்டீங்க?
வேற நம்பர்ல இருந்து போடுங்க, எடுப்பாரு. வேற நம்பர்ல இருந்து போடுங்க, உங்க வக்கீல் எடுப்பாரு.
எடுக்கிறது நானும் அவனா.
எங்க சொத்து அளக்கிறதுக்கு இவரு கேட்கணும்.
அதனால தான் நான் போட்டோ எடுத்தேன். அவரு அவர் எழுதுன விஷயத்தை போட்டோ எடுத்துக்கணும் சார்.
சார், உங்களுக்கு படிக்க தெரியுமா? யாருன்னா படிக்க தெரிஞ்சவங்க படிங்க.
அந்த நோட்டீஸே நமக்கு வர கிடையாதுண்ணா.
குறைவான செய்மானம் எழுதுனாருல.
எதை வந்து எடுத்து போய் வக்கீல்கிட்ட கொடுத்தீங்க?
எங்க அரசாங்கம் வந்து 13ஆம் தேதி வந்து கோர்ட்ல பேசி வந்திருக்குது, ஆஜராகணும் மட்டும்தான் எங்களுக்கு.
பூவை மூவ் ஆக்கிட்டார். முறையான செய்மானம்
யார்கிட்ட இருந்து வந்துச்சீங்க? யார்கிட்ட இருந்து வந்துச்சு?
இளங்கோவன்.
ஆமா ஆமா ஆமா.
இளங்கோவன் கிட்ட.
எந்த இளங்கோவன்?
ஆப்போசிட் வெஹிக்கிள் யாருங்க வச்சிருக்காங்க?
ஆமா.
எந்த இளங்கோவன் சொல்லுங்க கொஞ்சம்.
அவங்க கிட்ட தான். ஏங்க என்னையே தபால் வக்கீல் இருக்குங்க.
ஏ, காட்டு, தபால் காட்டு. இளங்கோவன் கிட்ட வக்கீல் வந்து.
என்ன சார், என்ன வந்து அந்த அளவுக்கு அதிகாரம் பண்றீங்க நீங்க?
எங்க சொத்தை அளக்கிறதுக்கு உங்ககிட்ட பர்மிஷன் கேட்கணும் சார். எங்க சொத்தை அளக்கிறதுக்கு இது எங்க சொத்து?
உங்க சொத்து அளக்கிறதுனா என் மேல கேஸ் போடக்கூடாது. உங்க சொத்து அப்படியே அந்த போக
கோர்ட்டு சொல்லி தான் அவர் வந்து அளக்க வந்துக்கிறாரு.
வழக்கு விட மாட்டாங்க.
நாங்க
நீங்க அதுக்கு நீங்க ஏன் பேசுறீங்க? சாட்டி பேசுறீங்க,
ஆமா, எங்க சொத்தை அளக்கிறதுக்கு நீ அதுக்கு பர்மிஷன்
ஆமாங்க, அது ஏன் சொத்துன்றேன், ஏன் சொத்துன்றேன்.
காட்டு, அவருக்கு சொத்துன்றதுக்கு தான் ஆவணம் கேட்கிறாரு.
கோர்ட்ல இருக்கு.
ஆவணம் கேட்கிறாரு,
கோர்ட்ல இருக்கேன்ட்டு
ஆளை காப்பீடு எங்க தான் காப்பாற்றுவோம் சார்.
குடு போய் எட்டுன்னு சொல்லு உங்க வக்கீல.
எத்தனை வர முடியாது, அங்கே கோர்ட்லேயே பார்த்துக்கிறேன் நான்.
கோர்ட்டு என்ன, கோர்ட்டு தான் அளக்க சொல்லிக்குது.
அப்படியே தூக்கி
கமிஷனர்
கோர்ட்ல நான் பார்த்து பேசிக்கிறேன்.
அடிச்சு
அளக்க முடிஞ்சா அளங்க, இல்லைன்னா இவர் தடுக்கிறாருன்னு எழுதி வாங்கிட்டு வாங்க. இவர் அளக்க அப்ஜெக்ஷன் பண்றாருன்னு எழுதி வாங்க.
அந்த கூவை அடிச்சு மூவை மாற்றி நான்
ஆமாங்க, அளக்க விட மாட்டேங்க
என்ன உங்க சொத்தா இருந்தா அளக்கலாம் சார்.
சார்.
எங்க சொத்தை அளக்கிறதுக்கு, எங்க சொத்தை
நீங்க பேசாதீங்க. நீங்க யாருங்க?
என்னப்பா அது?
அளக்கிறதுக்கு, எங்க சொத்தை அளக்கிறதுக்கு நீங்க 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 தடுத்தீங்கன்னா நான் பேசுவோம் சார்.
நீங்க யாரு அதை கேட்கறதுக்கு? நீங்க யாருங்க கேட்கறதுக்கு? என் வீட்டு இடங்க.
நீங்க அளத்து தடுத்தீங்கன்னா நாங்க பேசுவோம் சார்.
நீங்க யாருங்க கேட்கறதுக்கு முதல்ல?
நான் தான் சார் அந்த இடத்துக்கு கேஸ் போட்டுக்கிறேன்.
நீங்க யாரு? அந்த கேஸ் என் இடத்துக்கு நான் கேஸ் போட்டுக்கிறேன் சார்.
அவர் மாற்ற சூழ்நிலை யார்
நாங்க தான், நீ யாரு?
ஏன் என் வக்கீல்கிட்ட பேசிக்கிறேன் சார்.
இஷ்டத்துக்கு நான் காப்பீடு கொடுக்கணும்னு சொல்லிட்டாரு.
நான் கோர்ட்லேயே பேசிக்கிறேன்.
போ போ, உன் வக்கீல கூப்பிட்டா போ.
நீங்க கூட்டின்னு வரணுங்க ஆசை, நான் கோர்ட்லேயே பாத்துக்கிறேன்ட்டேன்.
ஆமா, கோர்ட்டு சொல்லி தான் அவர் வந்துக்கிறாரு.
கோர்ட்லேயே நான் சார்ட்டே பேசிக்கிறேன்.
அதான்
நான் கூப்பிட்டு வரல.
நீங்க பேசாதீங்க.
இங்க பாருங்க, நான் கூப்பிட்டு வரல,
நான் சார் சார் இங்க அளக்க விட மாட்டேன் சார்.
பேசு.
நான் கோர்ட்லேயே பாத்துக்கிறேன்.
நான் கூப்பிட்டு வரல.
உங்களுக்கு ஆட்சேபனையை எழுதி கொடுங்க.
போ, கூப்பிட்டு
அதான் சார்
நான் பேசினாலும் ஒன்று தான், எழுதினாலும்
உங்க வக்கீலுக்கு எழுதி
அளக்க விட மாட்டேன்னு எழுதி கொடு.
சார். நான் கோர்ட்லேயே கொடுத்துக்கிறேன் சார் எல்லாத்தையும்.
என்கிட்ட தான் சார்
நான் தான் பண்றேன் சார்.
அவர்கிட்ட தான் கொடுக்கணும்.
இப்போ
நீ அளக்க வந்தவர்கிட்ட தான் கொடுக்கணும்
யாருக்கு சொன்னதுன்னு ராமராஜ பிடிச்சி
என்கிட்ட கொடுத்தீங்கன்னா நான் அளக்காம எடுத்துட்டு போய்
நீங்க ஏன் சார் பேசுறீங்க?
சர்ச் பண்ணணும்னு வச்சுக்கோ.
உங்க
கோர்ட்ல கொடுத்துருவேன்.
சார்.
உங்க உங்க தரப்புல யார் இருக்காங்களோ அவங்க கிட்ட
என்ன சார்,
அவர்
பேசுங்க.
நாங்க செலவு பண்ணி அளக்கிறதுக்கு கூட்டு வந்துக்கிறோம்.
என்கிட்ட நீங்க சத்தம் போடக்கூடாது.
எங்க வரணும்னு போட்டிருக்கீங்க?
ஆனா நான்
நாங்க
என்கிட்ட நீங்க சத்தம் போடக்கூடாது.
சொன்னேன் ஆளை காப்பீடு
செலவு பண்ணி நாங்க எங்க இடத்த அளக்கிறதுக்கு கூட்டு வந்துக்கிறோம்.
அது எப்படி வருவீங்க?
சொல்லிட்டாரா?
வரணும்னு போட்டிருக்கு.
என்னது?
கோர்ட்ல ரெண்டு பேரும் சப்மிட் பண்ணிக்குது, கேஸ்
அவர் கோர்ட்டுக்கு போய்
ஆமா,
நடந்துருக்குது.
உட்காந்துருக்காரு,
திடீர்னு உங்களுக்கு கோர்ட் ஆர்டர் வந்துச்சா நீங்க அழகு சொல்லி?
கோர்ட்ல அங்க பாருயா. யா, ஆமா, கோர்ட்ல ஆர்டர் அவர் வச்சுக்கிறாரு பாரு.
யார் பேர் இருக்குது?
சார் இருங்க, அவர் அதிகாரி பேசுவாருங்க. நீங்க வக்கீல் தானே, அவருக்கு வக்கீல் தானே?
பேச பேசு பேசு. ஆமா சார், இவர் யாருன்னா சார், இவரை கேட்டுட்டு நாங்க எங்க இடத்த
இருங்க, ஒரு நிமிஷம்
ஆமாங்க, நீங்க யாருன்னு எனக்கு தெரியாது.
அளக்கணுமா? இல்ல, இவரை கேட்டுட்டு எங்க இடத்த நாங்க
என்கிட்ட நீங்க பேசுறீங்க.
ஹலோ,
அளக்கணுமா?
சரி, எப்போ
ஆமா
இவரை கேட்கணும்,
கேட்டாருன்னா அந்த ஆளை என்ன பண்ணுவாங்க
ஆமா, என் இடம்ட்டேன்.
கேட்கணும்.
என் இடங்க, என் இடங்க.
உன்னெல்லாம் கேட்க வேண்டிய அவசியம் இல்லையா?
நீங்க ஏங்க என்கிட்ட பேசுறீங்க?
அப்ப உன் இடம்ன்றதுக்கு என்ன ஆதாரமா கொடு,
ஆமா, கோர்ட்ல கவர்மெண்ட்லேயே இருக்குதுங்க.
சொல்லணுமா?
குடு குடு.
அது கவர்மெண்ட்லேயே இருக்குது.
கவர்மெண்ட் தான் அனுப்பிச்சிக்கிறியா?
நான் அங்கேயே பேசிக்கிறேன்.
கவர்மெண்ட் தான் அனுப்பிச்சிக்குது. போ. இங்க எங்க இடத்த எங்க இடமா இல்லையான்றது நீ அதான் என்ன இருக்குதோ கொடு அவர்கிட்ட.
100 வருஷமா வந்துட்டு இருக்கேன், என் இடம்ன்றேன்.
கோர்ட்ல யோ, எங்கிட்ட கொடுக்க தேவையில்லப்பா, எங்கிட்ட கொடுக்க தேவையில்ல.
உங்ககிட்ட ஏங்க நான் கொடுக்கணும்? ஏங்க அங்க கோர்ட்லேயே குத்துக்கிறேங்க சார். தயவு செய்து நீங்க என்கிட்ட பேசாதீங்க.
கோர்ட்ல இருந்து வந்துக்கிற அதிகாரிகிட்ட கொடு.
நீங்க எந்த தரப்புல இருந்தீங்க அங்க பேசுங்க.
கோர்ட்ல இருந்து வந்த அதிகாரிகிட்ட கொடு.
நான் அதிகாரிட்டே பேசிக்கிறேன்.
யாரு அளக்குறன்றாரோ அவர்கிட்ட கொடுத்துக்கோ, கொடுத்துக்கோன்ட்ட.
நான் அதிகாரிட்டே பேசிக்கிறேன்ட்டேன். எந்த ஒரு இன்ஃபர்மேஷனும் இல்லாம நீ வந்து அழகு உட்காந்துட்டாங்க. கோர்ட்ல இருந்து ஆப்போசிட் ஆளுக்கு வரணும்ல.
அவர் இன்டிமேஷன் எல்லாருக்கும் கொடுத்து தான் வந்துக்கிறாரு. இன்டிமேஷன் வந்து எல்லாருக்கும் வந்து தான் கொடுத்து தான் கொடுத்து கொடுத்து தான் கூப்பிடுறாரு.
என்கிட்ட வரலைங்க.
சொல்லு அவர்கிட்ட.
சார் உங்ககிட்ட ஜெராக்ஸ் இருக்குங்களா? வாரண்ட் ஜெராக்ஸ் அது மட்டும் கொஞ்சம் கொடுங்களேன் அவருக்கு.
நீங்க பேசாதெல்லாம் சொல்லக்கூடாது.
உன் இடம்னா அவர்கிட்ட காட்டு. இதை பாருங்க, என் பட்டா எடுத்து பேசு.
நீங்க நான் காட்டிக்கிறேன் சார். உங்கள்கிட்ட காட்ட வேண்டியதில்லை. நான் அவர்ட்டையும் காட்டிக்கிறேன், கோர்ட்லையும் காட்டுறேன், கவர்மெண்ட்லையும் காட்டிக்கிறேன்.
எங்க காட்டுறியோ காட்டிக்கோ,
நீங்க உங்க சலசலப்புக்கெல்லாம் இங்க ஒன்றும் எவனும் அஞ்ச மாட்டான், தெரிஞ்சுக்க.
எங்க காட்டுறியோ காட்டிக்கோ. என்னது இது பாரு, நீ தான் சலசல பண்ற, நீ தான் சார்.
100 வருஷமா இங்க வாழ்ந்துட்டு இருக்கேன். எவனோ ஒருத்தன் வந்து இங்க கேஸ் போட்டா நான் உனக்கு பதில் சொன்னவங்க நீங்க பயப்படணும்னு வச்சுக்கிறீங்களா?
பார்க்கலாம் பார்க்கலாம் பார்க்கலாம். எவனோ ஒருத்தன்
இந்த மேட்டருக்கெல்லாம் இங்க அலைய மாட்டாங்க, யாரும் பயப்பட மாட்டாங்க, தெரிஞ்சுங்க.
யாரும் பயப்படுற தேவை. உன்னை பயப்பட சொல்லியா, உன்னை பயப்பட சொல்லியா?
அப்புறம் என்ன சவுண்ட் விடுறீங்க? அப்புறம் என்ன சார் சொல்றீங்க?
என் இடத்த அளக்கிறதுக்கு தடுக்கிறதுக்கு நீ யாரு?
உங்க ரூல்ஸ் உங்க இடமே இல்லைன்ற, என் இடம்ன்ற, என் இடம், எங்க இடம்ன்ற நானு எப்படி அந்த சொல்லுங்க பார்க்கலாம்.
சரி, எங்க பட்டா காமிக்குது. எங்க பட்டா காட்டுறியா? எங்க பட்டா காட்டு. இல்ல, எங்க பட்டா பத்மாவதி பேர்ல இருக்கிற பட்டா நான் காட்டுறேன்.
அழகு சொல்லுங்களேன்.
இல்ல இல்ல, எங்க இடத்த
நீ அதுதான் கேட்குறேன் நான். இப்போ
பத்மாவதி இடமே எத்தனை வருஷமா கோர்ட்ல
அளக்கிறத இவர்கிட்ட
உங்களுக்கு அளக்க
காரியம் கிடக்குதுன்னு எனக்கு தெரியும்.
பர்மிஷன் சார், இவர்கிட்ட பர்மிஷன் வாங்கி அளக்கணும் பழகுது.
அதான் பத்மாவதி இடமே
அதாங்க அந்த கடிதம் வாங்கிட்டு போய் உங்க வக்கீல்கிட்ட கொடுங்க.
அளக்க வரேன் இல்லை சார், இந்த டேட்டுக்கு நான் இந்த டேட்டுக்கு அளக்க வரணும்னு உங்களுக்கு கடிதம் வந்து
கோர்ட்ல எத்தனை வருஷமா காரியம் கிடக்குதுன்னு எனக்கு தெரியும்.
எல்லாருக்கும் வந்துச்சு
வரல.
உங்களுக்கு வரல வரல சார்,
வந்துச்சாச்சு சார்.
வந்தா நான் ஏன் சார் இங்க
வரல சார்.
எங்களுக்கு
நீங்கள் அனுப்பிச்சிக்கிறேன்றீங்களா?
இருக்கேன்? கோர்ட்டுக்கு வரவுன்னு சொல்லிட்டு தான் சார்.
நீங்கள் அனுப்பிச்சிக்கிறேன்றீங்களா? அந்த ரிப்போர்ட் அதை காமிங்க.
அது எதுவுமே அவர் வக்கீல்கிட்ட கொடுத்துக்கிறாரா?
இந்த மாதிரி ரிப்போர்ட்
அது இல்லைங்க.
நான் தான் அனுப்பிச்சேன், நான் தான் அனுப்பிச்சது.
இல்ல சார், சத்தியமா அது வர கிடையாது சார்.
இந்த மாதிரி வருது.
இந்த லிஸ்ட் வரல சார்.
இப்போ உங்க வக்கீல்கிட்ட போய் எதை எடுத்து போய் கொடுத்தீங்க?
13ஆம் தேதி கோர்ட்டுக்கு வரவும், அது மட்டும்தான்
அது வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சிருக்கேன்.
பாருங்க, உங்களுக்கு படிக்க தெரியுமா?
இது என் கைக்கு வரலண்ணா. இது
நான் தான் அனுப்புனேன்
சார் பிராமிஸ், இது என் கைக்கு வரல சார்.
நான் சொல்றதை கேளுங்க, திருப்பி திருப்பி பேசிட்டு சொல்றதை கேளுங்க. நான் தான் தபால் போட்டேன், என்கிட்ட கேக்குறீங்க?
கரெக்டு தான், அவர் எனக்கு வரணும்னு சொல்றாரு.
ஹலோ,
ஏன் உங்க பார்ட்டிக்கு நோட்டீஸ் கொடுத்துருங்க சார்.
நோட்டீஸ் வரல சார். நோட்டீஸ் வரல சார். வந்தா தான் சார். இந்த பேப்பரே கிடையாது.
நான் அவர்கிட்ட பேசணுமா உங்ககிட்ட பேசணுமா? சார் விஜயரங்கன் சாரா பேசுறீங்க?
அவர் வில்லேஜுக்கு வராராமா?
நீங்க எக்ஸ்பர்ட் ஆயிட்டீங்களா சார்?
திருப்பதி வராரு.
இல்லையா சார்?
அவர் பேர்
அதுக்கு வண்டிக்குது.
சண்முகம் தான் சார் எக்ஸ்பர்ட் ஆயிட்டாரா? நான் தான் பார்ட்டிக்கு நோட்டீஸ் கொடுத்தேன் சார். சண்முகத்துக்கு 2 நாளைக்கு முன்னாடி நோட்டீஸ் சர்வ் ஆயிடுச்சு சார்.
அவர் சுப்பிரமணியம் சொன்னார். சரி, கேட்டு சொல்லுங்க.
2 நாளைக்கு முன்னாடி ஒரு நோட்டீஸ் சர்வ் ஆயிடுச்சு சார் சண்முகத்துக்கு.
சரி, அவரு தான் உங்களுக்கு தகவல்.
ஆமாம் சார்.
அப்புறமா சார் உங்கள் கோர்ட் கமிஷன்.
ஆமாம், அவரை தான் நீங்கள் கேட்கணும், என்கிட்ட கேட்குறீங்க? இந்தாங்க, இதுக்கு மேலே நீங்கள் சார், நீங்கள் அவர்கிட்டே கொடுக்குறேன், பேசிக்கிங்க. ம் ம்.
அது என்கிட்ட வரல மாமா. அது அவங்க காட்டுற பேப்பர் வேற, நம்மகிட்ட வந்து கோர்ட்டுக்கு வரும்னு சொல்லி மட்டும்தான் இருந்தது. இப்போ சார் காட்டுறது வந்து வேற காட்டுறாரு, அது என் கைக்கு வர கிடையாது. என்கிட்ட வந்து கோர்ட்டுக்கு வரும்னு மட்டும்தான் இளங்கோன்ற வக்கீல் வந்து இப்போ ஆஜராகணும்னு மட்டும்தான் போட்டுருச்சு. ஆமாம், இப்போ இது வந்து தான் நான் ஏன் இப்போ உங்ககிட்ட இந்த நீங்கள் வச்சுக்கிற பேப்பர் என்கிட்ட வரல சார்.
உங்களுக்கு யார் லெட்டர் கொடுத்து? நான் பொறுப்பு இல்லை சார்.
அப்போ நீங்கள் பொறுப்பு இல்லை, நான் எப்படி சார் விட முடியுங்க?
நீங்க கையெழுத்து போட்டு வாங்கிட்டீங்க, என்கிட்ட
நான் கையெழுத்து போட்டு இந்த பேப்பர் கிடையாது சார். என்னை கோர்ட்டுக்கு வர வச்சு மட்டும்தான் சொல்லிடுச்சு, ஆஜராக மட்டும்தான் சொல்லிடுச்சு. இந்த பேப்பர்லாம் என் கைக்கு வர கிடையாது.
நான் பொறுப்பு இல்லை, இப்போ அழகா தான் போறேன்.
அளக்க முடியாது சார்.
உங்களால முடிஞ்சா என்ன பண்ண முடியுமோ பண்ணுங்க.
ஆ, கற்றுக்கிறேன் சார்.
என்ன முடியுமோ பண்ணுங்க சார். என்ன முடியுமோ பண்ணுங்க.
என் கைக்கு வந்திருந்தா இது உடனே நாங்கள் வந்துருப்போம் சார். என் கைக்கு வரல. இப்போ நான் கோர்ட்டுக்கு போனது கூட காரணம் கேட்டேன்னா உன்னை கூப்பிட்றாங்கன்னு சொல்லிட்டு தான் ஆஜராகணும்னு தான் சொன்னாங்க. நான் காலையிலே போயிட்டேன்.
அழகலாமா சார்?
ரைட் சார், எடுங்க. அவர் என்ன பண்ணுறது?
எடுக்கிறியா இல்லையா?
இதை பாருங்களேன்.
என்ன பண்ண? ஏன் பாப்பா நீ
எல்லாத்தையும் தான் எடுத்துட்டு இருக்கேன்.
கட் பண்ணிட்டு அழகத்தெல்லாம் பண்ணு.
ம்.
10:34 எனக்கு ஃபோன் பண்ணுறாரு, லெட்டர் வந்து வாங்கின்றாரு. நம்ம நேற்று நீங்கள் வாட்ஸ்அப்பில் போட கூட வந்துட போகிறோம். அதனால ஒன்றும் நம்ம
இங்கே இவங்களுக்கே தெரியல. 2 விஓ நம்பர் ஃபர்ஸ்ட் வேற ஒருத்தர் கால் பண்ணிட்டு அதுக்கப்புறமா இல்லை மாறிட்டாங்கன்னு சொல்லிட்டு தான் உங்க நம்பர் அனுப்பிச்சாங்க.
நம்ம நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ண கூட வந்துட போகிறோம். அதுக்கு என்ன இருக்கு எனக்கு அது என்ன
இல்லை, முன்ன வாட்டி சேது சாருக்கு வாட்ஸ்அப்பில் தான் போட்டேன்.
வக்கீல் வச்சுன்னா அராஜகம் வந்து பண்ணாக்கா எவன் இருக்கான்னு சொல்லிட்டு விட்டு போடான்னு பார்க்குறீங்க.
வேஸ்ட் பண்ணாமல் டக்குன்னு பெட்ரோல் வாங்கிட்டு வாங்க.
சரிங்க சார்.
வாங்கிட்டு வந்து நில்லுங்க. வீடியோ எடுத்துட்டு இந்த மாதிரி பண்ணுறாருன்னு நான் எடுத்துட்டு போயிடுறேன். அழகவே இல்லை, அப்படியே போயிடுறேன். சரிங்களா? எடுத்துட்டு வாங்க, எடுத்துட்டு வாங்க.
சரியான கோழை அப்படிதான் இருப்பான்.
வந்து அளக்கணும் எழுதி கொடுத்துட்டு போடா. வாடா.
இதான் ஓ.
கேட்டேன், உங்க தரப்புல ஏதாவது ஆட்சேபனை இருந்தா எழுதி கொடுங்க.
சார், அப்ஜெக்ஷன் இருக்கு சார்.
எழுதி கொடுங்க சார்.
கொடுப்பா, இன்னைக்கு வேணா கூட அப்புறம் வந்து பாப்பாங்க.
எழுதி கொடுடா. அப்புறம் வந்து பாருங்க.
எழுதிட்டு வாங்க, எழுதிட்டு வாங்க, எழுதிட்டு வாங்க.
எழுதி கொடுப்பா அவருக்கு. நீ எழுதிப்பா உன் கையால.
அவன் எழுத மாட்டான்.
இல்ல இல்ல, யாரும் எழுதக்கூடாது. அவரே தான் எழுதணும். நாளைக்கு நான் எழுதலன்னு
அது உங்களை மாதிரி வக்கீல் தான் பேசுவாங்க. அது மாதிரி பேச்சு.
அதெல்லாம் பேச்சு இல்லை.
நான் தபால் அனுப்பிச்சியா? நான் தபால்
அது உங்களை மாதிரி வக்கீல் தான் பேசுவாங்க அதை.
தபால் அனுப்பிச்சு இவரு, தபால் அனுப்பிச்சு இவரு, நான் அனுப்பிச்சேன் எப்படி இது?
அது மாதிரி. ஏங்க,
நான் எதுவும் அனுப்பலையே.
பேச்சு போய் எழுதி ஏத்துறேன்.
ஆப்போசிட் பார்ட்டி பேர் வேணா இளங்கோவா இருக்கலாம். ஒரு நிமிஷம் இப்படி வந்து நில்லுங்க. அவர்கிட்ட பேசுறதுக்காக அவருக்கு ஆதரவாலாம் வரல.
ஐயா, நாங்க உங்களை எதுவும் தப்பா பேசல. அவரு தான்
இல்ல, நான் தபால் அனுப்பிச்சேன்றியா? அதுல இருந்து தெரியலையா?
எழுதி கொடுப்பா பாப்பா.
நான் தான்
ஒரு நிமிஷம், நான் சொல்றது கேளுங்க.
சண்முகா, தபால் அனுப்பல. நீ இவரு தபால் நாங்க
போன 11வது மாசம் நீங்க கோர்ட்டுக்கு வராம எக்ஸ்பர்ட் ஆயிட்டீங்க. போன 11வது மாசம் சரிங்களா? டேட்டோட சொல்றேன் பாருங்க, 12/11/2024.
சரி சார்.
கோர்ட்டுக்கு வராம நீங்க எக்ஸ்பர்ட் ஆயிட்டீங்க. அதுக்கப்புறம் நீங்க வக்கீல் போய் பார்த்ததெல்லாம் வேஸ்ட். சரிங்களா? நான் வந்து
சார், நான் இப்போ எனக்கு அழகுற மாதிரி இப்போ நான் அட்ஜஸ்ட் தெரிவிக்கிறேன் சார். அவ்வளோதான் சார். அடுத்து நான் என்ன பார்த்துக்கிறேன் சார்.
அதாவது நீங்க எப்படி எழுதி தரணும்னா, என்னோட வழக்கறிஞர் இன்னைக்கு அளக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு, அதனால இன்னைக்கு நான் அளக்க விட மாட்டேன், மீறி அளந்தீங்கன்னா நான் பெட்ரோல் ஊற்றிட்டு கொளுத்திக்குவேன் அதெல்லாம் அப்படியே எழுதி கொடுத்துருவேன்.
அப்படியே எழுதி கொடுத்துருங்க.
சரிங்களா? அதை மட்டும் நான் எடுத்துட்டு போயிடுறேன்.
என்ன ரிட்டனாக கேட்குறேன், அதை விட்டு ஏன்ப்பா பேசுகிறேன்?
பேசி மூச்சு மூச்சுன்னு பேசி.
அவ்வளோதான் தெரியும்.
உங்ககிட்ட தான் சார் கொடுத்தா நீங்க வர
என்ன அது தபால்
வழக்கறிஞர் வக்கீல் பேர் போட்டு கொடுங்க.
அவருக்கு மட்டுமே உங்களுக்கு எல்லாம் சம்மன் வந்திருக்குன்னா அவரு வராரு.
அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. சரிங்களா? இப்போ நான் சொன்ன மாதிரி எனக்கு எழுதி மட்டும் கொடுங்க, நான் பாட்டு கம்முன்னு போயிடுறேன். என்னோட வழக்கறிஞர் திரு சோ அண்ட் சோ அவர் பேரை போட்டு இன்னைக்கு அளக்கூடாது, அளந்தா நீ பெட்ரோல் ஊற்றி கொளுத்திக்கோ அப்படின்னு மிரட்ட சொன்னாரு, இன்னைக்கு அளக்கூடாது அப்படின்னு
மற்ற சொல்லலாம் இல்லை, உண்மைன்னு சொல்றேன். அது அவர் வக்கீல் தான்
சொன்னாரு, சொன்னீங்க.
நீ என்ன விருப்பப்படுறீங்க?
சொன்னாருன்னா நான் பெட்ரோல் ஊற்றி கொளுத்திக்கிறேன்.
பெட்ரோல் நீங்க ஊத்தி கொளுத்திக்கிறேன், நீங்க பெட்ரோல் நீங்க ஊத்தி கொளுத்திக்கிறேன்.
வாய் வார்த்தை.
இன்னைக்கு அளக்க கூடாதுன்னு எங்க வக்கீல் சொன்னாரு, அதை மட்டும் எழுதி கொடுங்க. அதை மீறினீங்கன்னா நானே பெட்ரோல் ஊத்தி கொளுத்திக்குவேன், இதை மட்டும் சேர்த்து எழுதி கொடுங்க. நான் கிளம்புறேன், அவ்வளவுதான். எனக்கும் டைம் ஆகுது, நான் அடுத்த கமிஷன் வர போகணும்.
சார், செவந்தி ஃபோன் பண்ணி அப்போ அங்கேயே கூட இருக்க சொல்லுங்கள் சார்.
வர சொல்லுங்க, வாங்கணும், வரணும். அவர் வந்தாருன்னு காட்டணும்ல சார். அவர் வந்தாருன்னு காட்டணும். வந்தாரு.
இது ஒரு பிளாட், ஒரு பிளாட்ல மட்டும் என்க்ரோச்மெண்ட் இருக்கா?
இது சார் ரெண்டு பிளாட் சார், இப்படி கிழக்கு பார்த்து.
ஆமா சார், இந்த பக்கம் இருக்கிற பிளாட்ல என்க்ரோச்மெண்ட் இல்லைன்னா அது ஒண்ணு அளந்துருவான்.
மேற்கு பக்கம் ரெண்டு மேற்கு பக்கம் அதுக்கு சார் ரெண்டு பிளாட் இப்படி இந்த அம்மா எழுதி கொடுத்து வித்துக்கிறாங்க.
நல்லாவே புரியுது சார். நான் என்ன கேக்குறேன்னு கொஞ்சம் இப்படி இருக்குதா?
சொல்லுங்க. என்க்ரோச்மெண்ட்
கிழக்கு மேற்கா ரெண்டு பிளாட் இருக்குதா?
ஆமா, ஒண்ணு
அந்த பக்கம் இருக்கிற பிளாட் வந்து காமராஜ் தான்.
ஆமா சார்.
அதுல என்க்ரோச்மெண்ட் இருக்கா?
இல்லை.
அந்த ஒரு பிளாட்டை மட்டும் அளந்துருமா இப்போ?
அந்த
இதில் தானே என்கரேஜ்மெண்ட். சரி அழங்க நீங்க எதை
எனக்கு 2 மகன் ஒரு மகள் இருக்கிறார்கள். நான் தற்கொலை செய்து கொள்வேன். படிச்சு பார்த்தானே கையெழுத்து போட்டீங்க? இந்தாங்க, என்ன போட்டோ எடுத்து.
எப்பவுமே ஈவினிங் 5 மணிக்கு தான் தாலுகா ஆஃபீஸில் என்ன பார்க்க முடியும். செங்க போகணும்.
என்கிட்ட ஒரு லெட்டர் இருக்கு, அதில் கையெழுத்து போடுங்க.
Okay okay. Okay. அவர் செல் நம்பர்
செல் நம்பர் சொல்லு.
அதில் எழுதி கொடுத்துட சொல்லுங்க, பேர் பக்கத்துல அவரே எழுதி கொடுத்துருவாங்க, கொடுங்க சார்.
சொல்லு சண்முகா.
அவரே மணிகார் சார் வராரு அவரு.
வராங்க வராங்க சார். கணக்கு
72 19 தற்கால சர்வே நம்பர்.
இன்னைக்கு நான் வந்தேன், நீங்க எல்லாம் இங்க இருந்தீங்க.
72 பழைய சர்வே நம்பர்.
13/9/2025 நான் வந்தேன். யார் யார் இருந்தாங்க எல்லார்கிட்டையும் கையெழுத்து வாங்க.
அவங்க பேர்ல 2.5 இயர்ஸ் மணிகார் தான் சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காரு.
இருக்கிறதா தான் என்னவா தான் கொடுத்துருக்காங்க. என்ன கணக்குல தான் வரப்போகுது.
சார் ஒரு ஐட்டம் மட்டும் அளந்துடலாமா இல்லை மறுபடியும் ஒரு மொத்தம் அளந்துடலாமா?
வழக்கு முடிஞ்சது அதெல்லாம் அவர் இடத்த விட்டுரு. இது அவருக்கு நேராக வீடு கட்டிக்கிறாருல்லப்பா, அதை விட்டுருப்பா. அதுக்கப்புறம் அவர் தான் அப்ஜெக்ஷன் பண்ணுறாரு.
வீடு கட்டிக்கிறது எத்தனை நீங்க அது 41.
சார் பார்க்கலாம் பார்க்கலாம்.
அதில் ஒரு கையெழுத்து போட்டுருங்க.
மணிகார் ரெஸ்டாரண்ட்.
ஆமாம்.
சார் அளக்கலாங்களா? இப்போது அளக்க மறுப்பு தெரிவிக்கிறேன். என்னுடைய வழக்கறிஞர் திரு
வாங்கிக்கிற பிளாட் என்ன
மூலமாக மறுப்பு தெரிவித்து மனு கொடுக்கின்றேன். இதையும் மீறி அளந்தால் நான் தற்கொலை செய்து கொள்வேன். திருவண்ணாமலை. சரிங்களா? அளந்து கொடுக்கறதுக்கு ஒரு மனு போட்டாங்க. நீங்கள் ஆல்ரெடி எக்ஸ்பார்ட்டி ஆகிட்டீங்க இல்லையா? அதனால அந்த மனு வந்து அனுமதிச்சிட்டாங்க. சரியா? நீங்கள் எக்ஸ்பார்ட்டி ஆன உத்தரவு வந்து உங்கள் வக்கீல் வச்சு மனு போட்டுக்கோங்க. அளக்கிறத தடுக்காதீங்க. நீங்கள் தடுக்கக்கூடாது சட்டப்படி. இருந்தாலும் இன்னைக்கு ஒரு ஆட்சேபனை கொடுத்துருக்கீங்க.
நீங்க அது நீங்க அடுத்த வாரம் வரேன்னு சொல்றீங்க சார்.
திங்கக்கிழமை வாய்தா நீங்க அவருக்கு இல்லை, நான் 2 பேருக்கும் தான் அளக்க வருவேன்.
அவர் கலந்து விட்டுருங்க. அப்ப பண்ணிக்கோங்க சார்.
சரிங்களா?
இப்ப பண்ண தேவையில்ல சார்.
சனிக்கிழமை வந்து அளக்க தான் போறேன்.
சரி சார். போலீஸ்
அடுத்த வாட்டி கொடுத்துடலாங்க. மண்டே ஆர்டரே வாங்கி கொடுத்துடலாம். தென்னை மரம் இருக்கு, இங்க செங்கல் கொட்டி கிடக்கு. இந்த மாதிரி தான் போய் ரிப்போர்ட் கொடுக்க போறோம். வேற ஒண்ணும் கிடையாது.
அது உனக்கும் தெரிஞ்சுக்கிறது நல்லது தான்.
ஏம்மா, சும்மா இருமா,
எப்ப நீ விட்டு கொடுத்து எப்ப விட்டு இதோட முடிச்சுக்கிட்டீங்கன்னா ஏதாவது சமாதானம் போய்க்கலாம். ஆனா தேவையில்லாத பிரச்சனையை கலாரிட்டு இருந்தீங்கன்னா நான் விடவே மாட்டேன். நான் விட மாட்டேன்.
உனக்கு எனக்கு பிரச்சனை, நான் கவிதை பேசிக்கிறேன்.
இருப்பா, இருப்பா,
இவர் தான் பண்ணி விட்டது அந்த அளவுக்கு.
இருங்க.
எந்த பிரச்சனை?
இப்ப நீ விட்டுருவேன்.
நான் இப்ப இந்த கூட என்ன சொல்றேன்?
ஆனா நீ இருந்துட்டே இருந்தீன்னு வச்சுக்க, சத்தியமா விடவே மாட்டேன். என் சித்தப்பா இல்ல, நான் விட மாட்டேன்.
நீ விட வேலை, நீ விட தேவையில்ல. உனக்கு எனக்கு தான் பேச்சு.
உனக்கு எனக்கு பேச்சு கிடையாது. நீ யாரா முதல்ல அதிகம் உனக்கு பேச்சுன்ற?
யாரு?
உனக்கு அதிகம் பேச்சு.
அவர் ஒதுக்கலக்கா. அவர் தாங்க இந்த அளவுக்கு பண்ணி விட்டது. அவர் தான் இந்த அளவுக்கு பண்ணது. அவர் தான் இந்த அளவுக்கு பண்ணது.
தப்பவே முடியாது.
ஐயா, பெரிய ஐடி கோர்ட்ல கூட போடு.
நான் தண்ணி மண்ணெண்ணெய் ஊத்தி நான் கொளுத்திக்குவேன்.
கூப்பிட்டாங்க போங்க, என்கிட்ட பேசாதீங்க.
உன் இடத்த அளக்கலமா?
அப்ப எதையுமே அழக்கூடாது, அழக்கூடாதுன்னா என்னங்க சார் அராஜகம்?
ஆமா, இவர் தான் கேஸ போட்டுருக்காரு எனக்கு.
எப்படிங்க சார் நான் ஊத்திக்கிட்டுமா?
அவரு தான்
இருப்பா, இரு, இரு.
அவர் தான் மெயினா
நீ வைராகியம் பண்ணினா நாங்களும் வைராகியம் பண்ணுவோம்.
நாங்க இந்த பாரு, வைராகியம் இல்லன்னா நீ அழக விட்டுருக்கணும் ஸ்டார்டிங்ல.
அவர் தான் பண்ணது.
எப்படி யாரு யாரு நான் உன் வீட்டு உன் இடத்த வந்து நாங்க அராஜகம்
நீ போகல.
நான் விட மாட்டேன்.
யாரும் மண்ணெண்ணெய் ஊத்திக்க தேவையில்ல.
நான் ஊத்திக்கிறேன் இப்போ.
என்ன வேணாலும் வந்து
நான் ஊத்திக்குவேன்.
சமாதானமா போயிட்டு நீ எங்க வேணாலும் வந்து அளந்துக்க. என்ன கூட்டு வச்சு பேசு.
ஏன் உன்னை என்ன வச்சு பேசு? ஓட்டு போட்டு உன்னை கூப்பிட அவசியம் கிடையாது.
இவர் தாங்க அதிகமா பண்ணது.
அவர் மேலேயும் குறை சொல்லாத.
அவர் தான் அதிகமா பண்ணது.
பண்ணுதா? அதுதான் தலை எடுத்துருவியா? இல்ல தலை எடுத்துட்டு வரா, இல்ல இந்த ஊரை வராது விட்டுருவியா? நீ கூட வர விட மாட்டீங்க.
இதோட விட்டுட்டா உன் இடத்துல இருந்தா கூட நான் விட்டு போயிட்டே இருக்கேன். உன் இடம் என்ன எனக்கு தேவையே இல்ல.
உன்னை எப்படி அளக்கணும்னு எங்களுக்கு தெரியும்.
நான் அப்ஜெக்ஷன்
அராஜகம்லாம் வேணாம்பா.
கவி நிலவு சரி, ஏதோ அப்ஜெக்ஷன் அந்த இடத்துல அளக்கிறதுல அப்ஜெக்ஷன் ஏன் தெரிவிக்கிற?
நீ ஸ்டார்டிங்ல விட்டுருந்தீங்கன்னா அந்த பிரச்சனை நான் பேசி கூட ஏதாவது சமாதானம் பண்ணி உங்களை ஒரு வழி கொண்டு வந்திருப்பேன். நீ இவ்வளோ தூரம் கொண்டு வந்தது நீ தண்ணி மண்ணெண்ணெய் ஊத்திக்குவியா?
நீ போய் கோர்ட்ல
யாரும் ஊத்திக்க தேவையில்ல. யாரும் ஊத்திக்க
பேசுறா, தேவடியா ஆளுங்க, யார் விட்டு தேவடியா ஆளுங்க?
யாரும் ஊத்திக்க, யாரும் ஊத்திக்க தேவையில்ல.
நீங்களும் தான் பேசுறீங்க.
நீ அன்னைக்கு பேசுற, எனக்கு பேச தெரியாது.
நீங்களும் தான் பேசுறீங்க.
தப்பவே முடியாது.
நீங்களும் தான் பேசுறீங்க. நான் உன்னை மிரட்டலையே.
நீ மண்ணெண்ணெய் ஊத்திக்கிற, நான் ஊத்திக்கிட்டேன். நீ அழகு நான் ஊத்திக்கிட்டா?
யாரும் ஊத்த தேவையில்ல. சொல்லு, என்கிட்ட சொல்லாத.
உன்கிட்ட தான் சொல்ல முடியும்.
யாரும்மா அது? கூட்டுமா.
சும்மா என்ன மிரட்டிட்டு இருக்கியா என்ன நீ?
ஏய், அழகு நான்
நான் வந்து அப்ஜெக்ஷன் மனு தெரிவிச்சேங்க.
எவ்வளவு மன உளைச்சல் தெரியுமா எனக்கும் என் வீட்டுக்காருக்கும் இந்த நாயால.
யார் நாய்? யார் நாய்? யார் நாய்? யார்? அப்ப நாங்க பேசுவா பேச மாட்டோம் ஐயா, நீங்களே சொல்லுங்க. யார் நாய்? யார் நாய்? 100 வருஷமா இங்க குடும்பம் பண்ணிட்டு இருக்கிறேன் நான் நாய். நீ வந்து எத்தனை எத்தனை கோடி போட்டு வாங்கிட்டு நாய் நீ? யார் யா நாய்? யார் நாய்? யார் நாயின்னு கேக்குறேன். உங்க பொண்ணு பேசுறது நாய். இப்ப பேச்சு நாயின்னு சொல்றேன். நான் ஏன் போறேன்?
ஏன் போன?
ஏன் போறேன்?
நீ போனதாச்சான்னு சொல்றாங்க.
நான் எப்ப போனேன்? கேளு, மறுபடியும் பாரு, என்ன எப்படி இதை கேளு, கூப்பிட்டு கேளு.
போய் கேட்டியா?
ஒரே நாளாவது போய் அவங்க வீட்டுல வாச்சிட்டு காலேஜ் போறேன். இல்ல சார், மெயினே இவர் தான் சார். இவர் தான் என்ன கோர்ட்டுக்கே ஈத்துவாரு. இப்ப அவர் மட்டும்
அவர் எடுத்து அவர் அளக்க போறாரு, உங்க இடத்துல அவர் அளக்க
இல்ல சார், இவர் தான் சார் பிரச்சனை பண்ணதே. அவர் தான் சார் இந்த அளவுக்கு கொண்டு வந்து விட்டது.
உங்க இடத்த அவர் அளக்கல சார். உங்க இடத்த அவர்
இல்ல சார், அவரும் எங்க அப்ப அவரும் இவர் தான் என் பேர்ல போட்டு வச்சிருக்காரு மெயினா கேஸ். நான் அவர் பேர்ல தான் போட்டு வச்சிருக்கேன். அப்புறம் இவர் மட்டும் எப்படி அளக்க விடுவேன்? நீங்க அப்புறம் நான் முடிச்சுக்கிறேன். அப்புறம் நீங்க எப்போ வந்து அளந்துக்குங்க. இதை நீங்க சார் சொல்றீங்கல்ல, அடுத்த வாரம் அந்த ஐயா தான் சொன்னாரு, அப்ப கூட வந்து பண்ணிக்கங்க. இப்ப அதை கூட பண்ண விட மாட்டேன் இல்ல ஐயா, பண்ண முடியாது.
சார். நீங்க தடுக்க முடியும்?
அவர் தான் என் கேஸை போட்டிருக்காரு என் பேர்ல. இப்ப பார்த்தா கவிஞர்களுக்கு எனக்கு தான் பிரச்சனை. ஆனா இவர் தான் தேவையில்லாம இவர் தான் பண்ணி விட்டதே. அவருக்கு மட்டும் எப்படி அளக்க விடுவேன்? அவர் இடம் தான் பக்காவா இருக்குது, எப்போ வேணாலும் வந்து அளந்துக்கிட்டோம். இப்ப அளக்க விட மாட்டேன். அவர் தான் எனக்கு கேஸே போட்டு கேட்டு பாருங்க.
கோர்ட்ல கேஸ் இருக்கிறதுனால தான் அளக்குறாரு.
இல்ல சார்,
கோர்ட்ல கேஸ்னு ஒண்ணு சொல்லுது.
ஆமா சார், இப்ப ஐயா நீங்களே மெயினா அவர் தான் போட்டிருக்காங்க. இப்ப அதை கூட அளக்க விட மாட்டேன்.
அவர் சொன்ன அளவெல்லாம் சரியான அளவு சொல்றாரு.
ஆமா, நான் மனு கொடுத்துட்டேன் சார். நீங்க அதுக்கப்புறம் கோர்ட்ல வந்து பார்த்து அப்புறம் வந்து அளந்துட்டு சார். இப்ப அதை விட அளக்க விட மாட்டேன் சார்.
ரமேஷ் சார், நீங்க தான் முடிவு.
இவர் தான் ஐயா நம்ம கிட்ட பண்ண அந்த அளவுக்கு பண்ணதே. இவர் தான் எனக்கு ஆப்போசிட். அப்புறம் இவர் மட்டும் நான் எப்படி விட்டுருவேன்? இவர் தான் எனக்கு கொண்டு போய் கோர்ட்ல நிறுத்தினது.
அவர் இடத்த அளக்கிறத நீ ஏன் தடுக்கிற?
ஆமா, அவரு தான்.
வீடு கட்டிக்கிற.
அது எனக்கு கவிஞர்களுக்கு கோர்ட்டு கச்சேரி இருந்தா பரவாயில்லைங்களே. இவர் தான் எங்க மெயின்.
அந்த இடத்துல அவருக்கு எந்த இடம் அங்க ஒரு இடம் அவர் இடமே இல்லைங்க, இருந்தாலும் அப்ஜெக்ஷன் பண்றாரு.
ஆமா, அவர் அப்ப அவர் இடம் தான் இல்லை, எனக்கு அவருக்கு சம்மந்தம் இல்லை. என்ன எங்க கோர்ட்ல இழுத்தாரு? 30 தென்னை மரம் இருந்துச்சு, 40 தென்னை மரம் இருந்துச்சு, அடி ஆட்கள் அரசியல் செல்வாக்குன்னு சொல்லிட்டு அவரு தான் பண்ணி வச்சுக்கிறாரு. இல்ல மாமா, நான் என்ன சொல்றேன், நீங்க நான் இப்ப அர்ஜென்ட் தெரிவிச்சிட்டேன்னா அவர் வந்து அப்புறம் அவர் இடம் தான் எடுத்துக்கிட்டேன். இப்ப அவர் இடத்துக்கு நான் போகல.
கருணாநிதி வா, கமிஷனர் முடிவு பண்ணுவார். கமிஷனர் ஆமா, அவரு இவரு வீடு கட்டிக்கிற இடத்தையும் அளக்கூடாதுன்றாரு. அந்த டிஸ்பியூட் இல்லாத இடத்துல உனக்கு அந்த எதுவும் ஆட்சேபணம் இல்ல, உனக்கு அங்க இடம் இல்ல, அங்க எதுக்கு நீ ஆட்சேபணம்?
அவருக்கு எனக்கு சம்மந்தம் இல்லை. இவர் ஏன் சார் கொடுத்து வச்சிருக்காரு? இவர் தான் கோர்ட்ல மெயினா கொடுத்து வச்சிருக்காரு என் பேர்ல. நானே இவர் பேர்ல தான் அனுப்பிச்சிருக்கேன் கேஸ். இவருக்கு எனக்கு தானே சார் நடக்குது.
கவி நிலவும் தான் போட்டிருக்காங்க.
அது கவிஞர்களுக்கு எனக்கு பிரச்சனை, நான் தீர்த்து நிற்பேன் சார். இவர் தான் சார் இந்த அளவுக்கு பண்ணி விட்டது.
எப்படி தீர்த்து இருப்பீங்க?
ஏன்டா இப்ப விட்டு கொடுக்காதோ எப்பதான் நாங்க விட்டு கொடுப்போம்?
எப்ப நீ விட்டு கொடுத்து எப்ப விட்டு இதோட முடிச்சுக்கிட்டீங்கன்னா ஏதாவது சமாதானம் போய்க்கலாம்.
ஏன்டா
ஆனா தேவையில்லாத பிரச்சனையை கலாரிட்டு இருந்தீங்கன்னா நான் விடவே மாட்டேன்.
ரவி, நான்
நான் விட மாட்டேன்.
உனக்கு எனக்கு பிரச்சனை, நான் கவிட்ட பேசிக்கிறேன்.
எனக்கும் இரு, இருப்பா இருப்பா இருப்பா, அமைதியா இரு.
இவர் தான் பண்ணி விட்டது அந்த அளவுக்கு.
இருங்க.
எந்த பிரச்சனை நான் இப்ப கூட என்ன சொல்றேன், இங்க பாரு,
இப்ப நீ சமாதானத்துக்கு வந்தீங்கன்னா நான் விட்டுருவேன். ஆனா நீ இது இழுத்துட்டே இருந்தீன்னு வச்சுக்க, சத்தியமா விடவே மாட்டேன். என் சித்தப்பல்ல நான் விட மாட்டேன்.
ஒரு நீ விட வேண்டாம், நீ விட தேவையில்ல.
நான் விட மாட்டேன்.
ஆனா உனக்கு எனக்கு தான் பேச்சு. இவர் தான் எல்லாத்தையும் பண்ணது, இவர் தான் எல்லாத்தையும் பண்ணது.
நாங்க தலையில தூக்கிட்டு போயிட்டு பார்த்தலடா.
எதுக்கு யாரு சமாதானப்படுத்துறது?
அவர் ஒத்துக்கலக்கா, அவர் தான் இந்த அளவுக்கு பண்ணி விட்டது.
யாரு? அந்த அளவு இல்ல. இப்பயும் நீ இதான் பண்ணிட்டு இருக்க, மிரட்டுற.
அவர் தான் இந்த அளவுக்கு பண்ணது. அவர் தான் இந்த அளவுக்கு பண்ணது.